Puri Shankaracharya அவர் வந்து டென்ஷன் ஆயிட்டார்.
யார் அவன் இவ்வளவு டென்ஷன் ஆவறானே?
ஓ, இந்த நாயா? டேய், இந்த ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு கெட்டப் மாத்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறியா? ஹாய் பெக்கர், எஸ்.
அதான் ஒரு பேரா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நீங்க வந்து மோடி சிலையை தூக்கி பிரதிஷ்டை பண்ணுவாரு, அதை பார்த்து நான் கை தட்டிக்கிட்டு இருக்கணுமா? அதெல்லாம் முடியாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது, அதுக்கு லவ்ட்ட பாரு.
பார்ப்பனர் அல்லாதாரே கண்ணால பார்த்தாலே தீட்டு, அவங்க மூச்சு காத்தே படக்கூடாது அப்படின்னு வச்சிட்டு இருந்த கும்பல் தான் இவங்க பூரி சாமியார்.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
கடவுள் பிறந்த இடத்தில் வந்து இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல. ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும், உலகத்துல அவன் என்னென்னவோ கண்டுபிடிச்சிருக்கான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தானத்தோட ஒரு டைலாக் ஒண்ணு வரும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அந்த மாதிரி இவன் கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஏதோ கொரோனா கூட மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்களோ, ராமர் பிறந்ததாக சொல்லப்படுகின்ற நம்பப்படுகின்ற இடத்தில் கோவில் கட்டிட்டாங்க அப்படிங்கறத பெருமை பீத்தின்றது.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
பிரதமர் நரேந்திர மோடி சிலையை தொட்டு பிரதிஷ்டை பண்றதை நான் எல்லாம் போய் பார்க்க முடியாது, என்னால சகிச்சுக்க முடியாது அப்படின்னு பூரி சாமியார் சொல்லியிருக்காரு இல்லையா? வருத்தப்பட வேண்டியது யாருன்னு பாத்தீங்கன்னா bjp சங்கி கும்பல்.
நோ சூடு, நோ சொர்ணை, நோ ப்ராப்ளம், is brand.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க? என்னையா?
மனித நேயமே இல்லாத பிரதமர் நரேந்திர மோடி.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
ஆச்சாரத்தின்படி மோடி வந்து பிரதிஷ்டை பண்றத நான் போகணுமாங்க அப்படின்றது. ஏன் போனா என்ன தப்பு? ஏன் உடச்சு பேச மாட்டேங்கிற? பூரி சாமியாருக்கு எதுக்கு இவ்வளவு பயம்?
நான் எங்கடா வணக்கம் போட்டேன், அவரை பார்த்தோன்னு ஆட்டோமேட்டிக்கா கைய அப்புன்னு போயிடுச்சுடா.
சொல்ல வேண்டியதானே, ஏன் மோடி சிலையை தொடக்கூடாதுன்னு?
அவ வேற வரணும்டா.
இல்ல, அவர் ஒண்ணு சொல்றாரு, கால்களுக்கு என்னதான் பயிற்சி கொடுத்தாலும் அது கைகளாக மாற முடியாது. சோ கால்கள் சூத்திரர்கள் அவர்களுக்கு என்ன பயிற்சி கொடுத்தாலும் அவங்களால வந்து பிராமணர்கள் செய்யக்கூடியது செய்ய முடியாது.
அவ கீழ்ஜாதியில பிறந்ததும் தண்டனை அனுபவிக்கிறதும் அவளோட தலைவிதிப்பா.
ஏங்க, நீங்க பெரிய சாமியாரு, முற்றும் துறந்தவரு, ஞானின்னு சொல்றீங்க, உங்களுக்கே மேல் ஜாதி கீழ் ஜாதி எல்லாம் இருக்குதா?
அத நான் சொல்லலப்பா, ஆண்டவன் சொன்னது.
எப்போ?
அது அப்போ ஆதியில.
போடா கபோதின்னு சொல்ல வந்தப்பா.
அவர்கள் இப்ப ஒரு உதாரணமே சொல்றார், ஒரு பசு பால் தரவில்லை என்றாலும் ஊனமுற்றிருந்தாலும் அது பசுதான். பிராமணன் எந்த திறமையும் இல்லாமல் இருந்தாலும் அவன் பிராமணன் தான். பிராமணன் அல்லாதவன் எவ்வளவு திறமை பெற்றிருந்தாலும் அவன் தகுதியாக முடியாது.
ராக்கெட் விடுற காலத்திலேயே இந்த எச்சம் அவனுங்க வந்து இந்த மாதிரி ஒரு பண்றானுங்களே, எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே இல்லாம குரல் கொடுக்கறதுக்காக யாருமே இல்லாதப்பெல்லாம் இவனுங்க என்ன ஆட்டம் போட்டிருப்பானுங்க.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இதுக்கு ஆக்சுவலா ரோஷப்பட வேண்டியது சூடு சொரணை இருந்தால் bjp கும்பல் ரோஷப்படணும்.
நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது, இது எப்பவும் நடக்கிறது தானே.
வடிவேலோட ஒரு காமெடி ஒண்ணு இருக்கும். ஒரு குட்டி பையன் வந்து டேய் வாடா, டேய் குட்டா வாடா, மோடிய பார்த்து டேய் வாடா வாடா, சூடு சொரணை இருந்தா வாடா, வெக்கமான ரோஷம் இருந்தா வாடா. மோடி பாத்தீங்களா டீ குடிச்சுன்னு கம்முனே இருக்காரு.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானங்கெட்ட பயல.
ராகுல் காந்தி மோடி அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே கொந்தளிச்சாங்க இல்லையா அந்த கும்பல். பூரி சாமியார் இப்படி சொல்லியிருக்காரு, மோடி சொல்லியே தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கும்பலுக்கு எங்கேயாவது சூடு சொரணை வந்ததா பாத்தீங்களா?
ஏண்டா உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா?
ஒரு காவி கும்பல் கூட வருத்தப்படல, கோவப்படல. ஏன்? மோடி பார்ப்பனர்களின் அடியாள், பார்ப்பனர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள்.
ரெட்டிகாரு, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
யாருக்கு?
எனக்கு.
நான் பிரதமர் மோடியை பார்த்து கேக்குறேன், செத்து போன நேருவெல்லாம் இழுக்கிறியே, உன்னை ஒருத்தர் பூரிசாமியா சிலையை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். யோக்கியமானவனா இருந்தா சுயமரியாதை சூடு சொரணை ஏதாவது ஒரு கொஞ்சமாவது பிரதமர் மோடிக்கு இருந்தால் இதை கண்டிக்கணும்ல.
கான்பிடன்ட். டேய் உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னோன்னு எல்லாம் மாறல லபோ லபோ லபோன்னு அடிச்சுட்டு வந்தீங்க. இப்போ ஒரு பாப்பன சாமியார் வந்து மோடியை வந்து ராமர் சிலை தொடக்கூடாது அப்படின்னு சொல்றான், எல்லாரும் மூடிக்கிட்டு இருக்கீங்க பயந்துட்டு.
என் முகத்துல காரி துப்புனாலும் எனக்கு கோவம் வராது.
இந்த நாட்டுல பல மத கலவரங்கள் நடக்குது, ஜாதி கலவரங்கள் நடக்குது, பெண்கள் வந்து பாலியல் வன்முறை செய்யப்பட்டு கொல்லப்படுறாங்க. இதெல்லாம் பூரி சாமியாரால பார்க்க முடியாது.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
ஆனா ஒரு பார்ப்பனர் அல்லாதா அவருடைய மொழியில் சொல்லணும்னா சூத்திரர், நரேந்திர மோடியின் மொழியில் சொல்லணும்னாலும் சூத்திரர். ஒரு சாமி சிலையை தொடர்றது பொருட்களை பாத்துக்கோங்க.
இதுக்கு மட்டும் கெட்டது எங்க அது?
உண்மையாகவே ஏழை தாயின் மகன் பிரதமர் மோடிக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை வந்திருக்கணும்ல.
அது எங்க எங்க இருக்கு?
ஓ, இந்த கும்பல் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீ என்னதான் உருண்டு புரண்டு ஜெய் ஸ்ரீராம் சொன்னாலும் நீ சூத்திரன் தான்.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
ஆனா இந்த பாருங்க, இந்த bjp பக்கிங்க அதையும் கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருக்கு.
அசிங்கமா இல்ல?
இதுல அசிங்கப்பட என்ன இருக்கு? வந்த வேலையை தானே பாக்குறாங்க.
வந்த வேலையா?
கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா, சூடு சொரணையே இல்லையாடா.
உரைக்குதா இல்லையாடா நான் சொல்றது? இதான் உரைக்குதா இல்லையா உனக்கு?
உங்க மோடிஜியா அவனுக்கு காரி துப்பாத அளவுக்கு சொல்லி இருக்கிறோம்.
இதெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க.
ஆமா மாப்ள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
இப்போ பூரி சாமியார் எதிர்த்து நிர்மலா சீதாராமன் ஏதாவது பேசுவாங்களா? ஏன் வாய் திறக்கல?
ஊமையா? மௌன விரதமா? ஏன்?
அது வந்து
கிட்டத்தட்ட 10 வருஷமா வந்து நாடே காரி துப்பிக்கிட்டு இருக்கு. என்ன ஏன் ஆட்சி பண்ற? உன் ஆட்சியில இன்னும் எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு நாடு, ஒரே மதக்கலவரமா இருக்கு.
அதானுங்க எங்க லட்சியமே.
அதனால எந்தவித சூடு சொரண வெக்கமான ரோஷம் எதுவுமே இல்லாத ஆள் தான் அந்த ஆளு.
யோ, நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
அதனால நீ என்னைய சூத்திரன்னு சொல்லு, இல்ல என்ன வேணாலும் சொல்லு, நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டேன். நாங்க கோயிலை காமிச்சுதான் ஓட்டு வாங்கணும் மக்களுக்கு, அப்பதான் போடுவாங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
உருப்படியா சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு துப்பு இல்லாத நரேந்திர மோடியால் ராமர் கோயிலை மட்டுமே காமிச்சு ஓட்டு கேட்க முடியும். அதனாலதான் அறக்க பறக்க மனுஷன் கம்ப்ளீட் ஆகாத கோவில்ல போய் வந்து நானு சிலையை பிரதிஷ்டை பண்ணியே தீருவேன் அப்படிங்கிறான்.
இப்ப நாடு இருக்க நிலைமையில தங்க கிணறு அவசியமான ஒரு கேள்வி கேட்டேன்.
தலைகீழாகத்தான் குதிப்பேன்கிறான். குதிச்சுட்டு போட்டுவே பாத்துப்போம் யார் மண்டை உடையுது அப்படின்னு சொல்லிட்டு.
நீ வேணா இந்த ஏமாந்த ஜனங்களையே மறுபடியும் மறுபடியும் ஏமாத்தலாம், ஆனா எங்களை மாதிரி கிழவர்ஸ் கிட்ட உன் ஆட்டமெல்லாம் நடக்காது பாபா.
ராமர் கோயில் அதோடைய சாதனை, அதை கெட்டிட்டோம், இதை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட முடியும்னு அவங்க நம்புறாங்க இல்லையா? இப்ப வட இந்தியாக்கள்ல இது ஓரளவு எடுபடும், தென்னிந்தியாவில் எடுபடுமா இதெல்லாம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
கண்டிப்பாக தென்னிந்தியாவில் இது எடுபடாது.
டேய், இங்க முருகன் தம்பி ரஹீம், கணேசன் மச்சான் அப்துல் அப்படி ஒற்றுமையா வந்துட்டு இருக்கோம். அதை உடைக்க உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏய், விரட்டுங்கடா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.